பிளஸ் ஒன் தேர்வில் பாளையங்கோட்டை ஜெயேந்திரா மேல்நிலைப் பள்ளி நூறு சதவீத தேர்ச்சி. பல்வேறு பாடங்களில் பத்தொன்பது பேர் சென்டம் எடுத்து சாதனை. பிளஸ் ஒன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இதில் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் ஜெயேந்திரா வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு எழுதிய இருநூத்தி பதிமூன்று மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்று இப்பள்ளி நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றுள்ளது. மாணவி ஜெயகாயத்ரி ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் முதலிடம் பெற்றார். மாணவி ஆர்த்தி ஸ்ரீமதி ஐநூற்றி எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்து இரண்டாம் இடத்தையும், மாணவர் வெங்கட் பிரசன்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். கணினி அறிவியல் பாடத்தில் எட்டு பேரும், வேதியியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், வணிக கணிதம் ஆகிய பாடங்களில் தலா இரண்டு பேர் நூறு சதவீத மதிப்பெண் பெற்றனர். இயற்பியல், கணிதம், பொருளாதாரம் ஆகிய பாடங்களில் தலா ஒரு மாணவர் நூறு சதவீத மதிப்பெண் எடுத்தனர். பள்ளிக்கு பெருமை சேர்த்த இந்த மாணவ மாணவிகளுக்கு ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் மணி, முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் பரிசளித்து வாழ்த்து தெரிவித்தனர். மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டினர்.